ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை வறுவல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். கூடவே கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துருக்குறேன். கூடவே கருவேப்பிலையும் நான் சேர்த்துருக்குறேங்க. கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழத்தை வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மசாலாவும் கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நாலு முட்டையை வேக வச்சுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படுற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் இந்த முட்டையை. பாருங்கள், இப்போ நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியான முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, tata, bye bye.